ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து சனிக்கிழமை நைட்டு எடுத்தது. நானும் பொங்கல் காசு வாங்குறதுக்காண்டி ஊருக்கு கிளம்பியாச்சு. அம்மா சாயந்தரம் தான் சொன்னாங்க, நாளைக்கு வந்து பொங்கல் காசு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. நான் அப்போவே வேணான்னு தான் சொன்னேன். ஏன்னா இங்கேருந்து பஸ் ஃபேர் போட்டு திருப்பி அங்கேருந்து பஸ் ஃபேர் போட்டு வந்து அலைச்சல், காசு வாங்குகிற காசு இதுவும் சரியாக போயிடும், வேணான்னு சொன்னேன். அம்மா தான் வெளியில் இருக்கிற எல்லாருமே வந்து வாங்கிட்டு போகிறாங்க, கன்ஃபார்மாக வந்தாகணும்னு சொல்லிட்டாங்க. அதோட கிளம்பியாச்சு. கிளாம்பாக்கம் போய் தான் பஸ் ஏறினேன். கிளாம்பாக்கத்தில் வந்து நார்மல் பஸ்ஸில் போனோம்னா லேட் ஆயிரும், காலையில் பத்து மணி ஆயிரும், பத்து பதினோரு மணி ஆகிடும். அதனால் ஏசிடிசி வண்டியில் போகலான்னு பார்த்தா ஒன்று நான் ஏசி, ஒன்று வந்து ஏசி இருந்துச்சு. நான் ஏசியில் போய் கேட்டால் ஒரே ஒரு சீட்டு மட்டும் இருக்குன்னு சொன்னாங்க. அதில் எது முன் சீட்டு, அதில் ஏறி உட்காந்த உடனேயே வண்டி எடுத்துட்டாங்க. நைட்டு ஏறினது தான் காலையில் காரைக்குடியில் வந்து தான் முழிச்சே பார்த்தேன். இங்கேருந்து உப்பூர் வண்டி நின்றுச்சு ரெடியாக, எட்டரை மணிக்கு எடுப்பாங்க இது. அதில் ஏறினா என் கூட படித்த பொண்ணும் கிளாஸ்மேட்டில் அவளும் ஏறி இருந்தா. அவளும் பைசா வாங்க தான் வந்திருப்பா போல். நாங்கள் ரெண்டு பேருமே பஸ்ஸில் ஏறியாச்சு. பார்த்தா பஸ்ஸு ஃபுல்லாக காலியாக இருந்துச்சு. நான் எப்போவுமே ஆனாந்தூரில் இறங்கி ஆட்டோ எடுத்துகிட்டேன் போனால், சரி அவளும் வராளே அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் இறங்கிட்டு விளக்குல இறங்கி நடந்து போகலான்னு சொல்லிட்டு இறங்குனா அவங்க மாமா வந்து அவளை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. எனக்கு வந்து கூப்பிட்டு வர ஆள் இல்லை. ஏன்னா அப்பா அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்காங்களா, அதனால் நடக்க வேண்டியதாக இருந்துச்சு. பத்து நிமிஷம் நடந்து ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டில் வந்து பார்த்தா அப்பா வந்து முன்னாடி நல்லா இருந்தாங்களா, இப்போ திரும்பவே விழுந்து கால் வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு, நடக்க முடியாமல் அப்படியே ஒரே இடத்துல தான் உட்காந்துருக்காங்க. அப்புறம் அம்மா வந்து கிச்சனில் ஏதோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக வீடு சேர்ந்து வந்தாச்சு. இனிமேல் தான் போய் ரேஷனில் போய் எல்லா பொருளுமே வாங்க போகணும். சாப்பிட்டுட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.